Hi friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா டே த்ரீயோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னா ராகி, வெங்காயம், தேங்காய் பூலாம் போட்டு கூழ் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெட் பனானா ஒன்று, சின்ன பழத்துல ரெட்,
ரெண்டு டேட்ஸு,
கொஞ்சமா கருப்பு திராட்சை, ரெண்டே ரெண்டு பாதாம். இதுதான் இன்னைக்கு மார்னிங் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டே த்ரீயோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது. ராகி கூழ், ரெட் பனானா, ஹீமோகுளோபினுக்கு கருப்பு திராட்சை, டேட்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ இந்த ராகி கூழ் எப்படி பண்ணலான்னு நம்ம வீடியோவில் நான் இப்போ ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க.
நாலு ஸ்பூன் போல் ராகி மாவு நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் கப்பு போல் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணாலும் பரவாயில்ல. நல்லா கட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் தண்ணி நிறைய ஊற்றி நம்ம வந்து கட்டியாக வர்றது வரைக்கும் நல்ல ராகி மாவு வேக வச்சு எடுக்கிறது தான் நல்லது. இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் ராகி மாவு உப்பு சேர்த்து தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் கரைச்சி எடுத்ததுக்கப்புறவு கேஸை வந்து சிம்மில் வச்சே கைவிடாமல் கட்டி விழாமல் காய்ச்சிட்டே வாங்க. இந்த மாதிரி நல்லா ராகி வந்து ராகி மாவு நல்லா வெந்து இந்த அளவுக்கு கட்டியாக திரண்டு வரணும். ஒரு எட்டு டு பத்து நிமிஷமாவது ஆகும். பொறுமையாக கேஸை வந்து சிம்மில் வச்சு பண்ணுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறதுக்குள்ளால இந்த சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் பூவும் இந்த இதில் வச்சே நான் பொடி பொடியாக இந்த மாதிரி தேங்காய் பூ ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி கூழோட தேங்காய் பூவும் சின்ன வெங்காயத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ராகி கூழில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயமும் தேங்காய் பூவும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்படி சேர்த்து குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நம்ம வந்து வெயிட் லாஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் எடுக்கக்கூடாது, நெய் எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது, இது கொடுக்கக்கூடாது. ஒரு ஹெல்த்தி பேட்டர்னுக்குள்ளே நம்ம போகிறோம். ப்ளஸ் வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் பீரியடில் வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாப்பிடும்போது நம்ம வெயிட் லாஸில் இருக்குங்கிறதே தோணாது.
இதை நம்ம ரெடி பண்ணி ராகி கூழ், தேங்காய் பூ, வெங்காயம், தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது தேங்காய் பூவோட மணம், வெங்காயம் எல்லாமே ராகி கூழோட நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓணத்துக்கு நம்ம மருதாணி வச்சுருப்போம். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடக்கையும் நான் மருதாணி வச்சாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye, see you, take care.